ரவை உப்புமாவை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்புமா பிடிக்காதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த உப்புமாவை வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. நெய் நல்லா சூடாகட்டு. சூடான பிறகு ஒரு கப்பு ரவை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடலாம். ரவை வந்து நல்லா வாசனையும் வர ஆரம்பிக்கணும், அதுமாரி உதிரி உதிரியாகவும் வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுது, உதிரி உதிரியாக ஆயிட்டுது. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் வந்து ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு வறுத்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. அதுக்கு கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கினா போதும். கலர் மாறி வரும்போது ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. கேரட்டை போட்டு நல்லா வதக்கிடலாம். கேரட் வந்து ஒரு பாதி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். காஞ்ச பட்டாணினா நீங்கள் ஊற வச்சுட்டு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷுனால அப்படியே சேர்த்துட்டேன். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டிட்டு ஒரு தக்காளி அதை சின்ன சின்னதாக வெட்டி போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக மஞ்சள் பொடி அதை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. மஞ்சள் பொடி வாசனை போன பிறகு இதில் மெயினாக சேர்க்க வேண்டியது ஒரு அரை டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் உப்புமா. அதுக்கு கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் வந்து அடுத்தது வந்து ஜீனி சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஜீனி சேர்க்கும்போது உப்புமாவுக்கு டேஸ்ட்டே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ உப்பு ஜீனி எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதில் தண்ணி சேர்க்கணும். ஒரு கப்பு ரவைக்கு வந்து மூணு கப்பு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்த பிறகு ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்புமா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாம்பார் பொடியெலாம் சேர்த்துருக்கனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்தோடனே அடுப்பை ஆஃப் ஆக்கிருங்க. நல்லா சாஃப்டான உப்புமா ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.